கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழ்க்கை பாதையை ஒன்று ஒன்றாக எண்களாக மாற்றியவர் தான் ஜோதிடர் கே கே பாலசுப்ரமணியம் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கையில் முழு பங்கு வகிப்பவர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சந்தித்தது இவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்பதிலிருந்து கேப்டன் விஜயகாந்த் இவர்களை சந்தித்துள்ளார். கேப்டன் சந்தித்ததிலிருந்து கேப்டன் மோட்டார் சைக்கிள் அந்த நம்பர் பிளேட் முதற்கொண்டும் இவரிட எண்ணிலிருந்து தான் மாற்றி அமைக்கப்பட்டது. ஜோதிடர் சொல்வதுதான் கரெக்டாக இது பண்ணுவார். அதுபோல விஜயகாந்த் அவர்கள் அமர்ந்திருந்த அந்த ராஜாபாத்தில் உள்ள அந்த ரோகிணி லாட்ஜில் இருக்கிற அந்த நம்பர் பதிமூணு என்னும் நம்பரை மாற்றி அமைச்சதும் இவர் தான். பதினாலுன்னு மாற்றி அமைச்சார். இவரோட பேர் வரிசைப்படி விஜயராஜ் விஜயகாந்த் என்று இருக்கும். அழகர் சாமி என்ற பேரை எடுத்துட்டு விஜயகாந்த் என்று வைத்தவரும் கே பாலசுப்ரமணியம் அவர் தான். இந்த சோதி சோதிடரை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குள்ள இருக்க நட்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யமான ஒரு நட்பு. ராவுத்தர், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், கே பாலசுப்ரமணியன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடர். அந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்களோட எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, படத்துறையில இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இவர்கிட்ட கேட்டுட்டு தான் அதுக்கு ஒரு முடிவு எடுப்பார். அங்கேருந்தே ஜாவா பைக்கில் மதுரையிலிருந்தே வந்துடுவார். வந்துட்டு திரும்ப என்னோட ஜாதகம் இல்லைன்னு சொன்ன உடனே அந்த ஜாதகத்தை திரும்ப போய் எடுத்துகிட்டு வந்து அந்த ஜாதகத்திற்கு ஏற்ற மாதிரி விஜயகாந்த் அவர்களோட நேமில் எத்தனை லக்கங்கள் இருக்கோ அந்த லக்கங்களை மாற்றி அமைத்து கொடுத்தவர் கே கே பாலசுப்ரமணியன் அவர் தான். இவருக்கு விஜயகாந்த் அவர்களுக்கும் உள்ள நட்பு பல மடங்கு. கேப்டன் ஆரம்பித்த ஒவ்வொரு சினிமா துறையிலும் படத்திற்கும் இந்தந்த நடிகர்களை இதற்கு போடுகிறோம், இதற்கு போட்டால் வெற்றி பெறுமா என்று பல முறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை உள்ளவர் தான் நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட போய் எல்லாம் கேட்பார். இவர் தான் எல்லாமே பேர் வச்சுருக்காரு. கேப்டன் ஆரம்பிக்கிற ஒரு தொழிலாக இருக்கட்டும், அவர் சினிமா துறையாக இருக்கட்டும், ராவுத்தர் ஆரம்பித்த ஃபஸ்ட்டு கம்பெனி ப்ரொடக்ஷன் பேர் வச்சதும் ரெண்டு பேரும் போய் அவரை சந்தித்து வச்சது முத அந்த கே கே பாலசுப்ரமணியம் அவர் தான் அந்த பேரை சூஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்து கேப்டன் ஆரம்பித்த ஒவ்வொரு படத்திற்கும் ஒவ்வொரு நடிகர் வில்லன் இவரை போட்டால் இதாகுமான்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஜோதிடர் சொல்வதுதான் கரெக்டான முறையிலே ஃபாலோ பண்ணி கொண்டு வருவார் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். இவருக்குள்ள நட்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இங்கேருந்து போவையில் மதுரையை தாண்டி அங்கிட்டு போயிட்டாருன்னா எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்பார் அவர்கிட்ட. விஜயகாந்த் கேட்ட உடனே இவர் இந்த மாதிரி நான் இந்த மாதிரி லுங்கியோட தாங்க இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாதிரி அதெல்லாம் வேணா உங்களை யார் பார்க்க போறா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில காரில் ஏற்றி கொண்டு போகிறவர் ரிட்டன் என்னைக்கு வருவாருன்னே தெரியாதான். கேப்டன் அப்படி கூப்பிட்டு போயிட்டு அங்கே சாப்பாடு என்ன விஷயமோ எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுப்பாரு. அதை மாதிரி கேப்டன் தொடங்குற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இது பண்ணுவார். திரும்ப பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து வீட்டுக்கு வந்து பேசி அதுக்கடுத்து நிறைய ட்ரிப்பு வந்திருக்கிறாங்க, போயிருக்காங்க, பழகிருக்கிறாங்க. அவர் கல்யாணத்துக்கு பிறகு ராவுத்தருக்கும் விஜயகாந்துக்கும் சின்ன ஒரு பிரச்சனை எது வந்தாலும் கூட இவங்க தான் போய் தீர்த்து வைப்பார். அது மாதிரி இதுக்கு முன்னக்கூட்டியும் ராவுத்தர் விஜயகாந்தும் சின்ன மன கஷ்டங்கள் வந்தால் கூட ஜோதிடர் போய் தான் சில விஷயத்தை இது பண்ணி கொடுப்பாரு. அது மாதிரி ரெண்டு பேரும் நட்பு சும்மா சாதாரண ஒரு சண்டை தான், நட்புக்குள்ளே வருது இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லுவார். இன்னொரு விஷயம் என்னன்னா, கேப்டனை பொறுத்த வரைக்கும் பல விஷயத்தை, பல நம்பர், பல காருகள், பல பைக்குகள், அது மாதிரி அந்த கட்சி அமைக்கும் போது தேசிய முற்போக்கு திராவிட கழகங்கள்ல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் வச்சிருப்பார். அந்த கட்சிக்கு பேர் வைக்கும்போது எல் கே சுதீஷ் அவர்கள் மைத்ரன் கால் பண்ணி கேட்ட உடனே அந்த நம்பருக்கு இந்த லக்கங்களை குறித்து கொள்ளுங்கள், இந்த நம்பருக்கு இது வரும், இந்த கட்சி கேப்டன் இருக்கும்போதே இந்த பத்மபூஷன் விருதை வழங்கியிருந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த சோதிடரே சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் அப்படி ஒரு நல்ல மனிதர், குணத்திலையும் சரி எல்லாமே. அதை மாதிரி ஒவ்வொரு நடிகர்களையும் எந்த ஒரு இதை போடனாலும் ஃபஸ்ட்டு ஆலோசனை கேட்கக்கூடியவர் கே கே பாலசுப்ரமணியன் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கேட்பார். அவரே இந்த விஷயத்தை இப்போ வெளியே சொல்லியிருக்கிறார். கேப்டனை பற்றி பாலசுப்ரமணியன் ஜோதிடர் அவர்கள் சொன்ன விஷயம்.